ஓ மச்சான
ஆடி போடி உங்க மேல மது சூத்தி.
ஏ பாப்பா, உன்னை பார்த்து என்னடி சொன்னான்?
சொல்லுடி. என்ன பார்த்தாடி, என்ன பார்த்து சொன்னாண்டி
என்னமோ சொன்னாருடி. என்னடி சொன்னா?
என்னன்னு?
ஏண்டி எனக்கு ஐயோ ஐயோ அப்பதெல்லாம் கிடையாது.
இருக்கிறதுலே நீ. ஆ
உன்னை பார்த்து மது சூத்தின்னு சொல்றாருடி.
அது எப்படி உன் காதல் கேட்டு?
அது எனக்கு கரெக்டா கேட்கும். ஏண்டி பாப்பா இங்க
ஏ பாப்பா,
ஏய் நீ பாடி.
வாடி, நீ போய் கூப்பிட்டு பாருடி.
நான் கூப்பிடுறேன்.
ஆத்தமா.
ஆடி போடி ஓத்த அண்டா சூத்தின்னு.
ஐயோ நீ என்னடி சொன்னாரு? என்ன சொன்னாரு?
என்ன அழகான பொண்ணுன்னு சொன்னாரு. அப்ப யாருடி அண்டா சொன்னாரு?
அழகான பொண்ணு சொன்னாரு. ஏண்டி திரும்பி பின்னாடி? ஆப்பா கரெக்டா தான் சொல்லிருக்காரு, அண்டா சூத்தின்னு சொல்லிட்டு. அப்படியாடி? ஏண்டி அக்கா இங்க போடி வாடி.
இருக்கிறதுலே இவன் தாண்டி மூத்தவன்.
ஆமா நீ தாண்டி மூத்தவ
ஆ
உன்னை தான் மெயின் தள்ளுறேன், மே
அக்கா. இங்க பாருங்களேன்,
டாடி.
நீ கூப்பிட்டா
அக்கா நீ கூப்பிட்டா வராதவங்க கூட வருவாங்கக்கா.
நானா
ஆமாக்கா.
என்ன ஊர்ல பாத்துட்டு
திண்டிவனத்துலக்கா.
திண்டிவனத்து பஜார்ல பாத்தக்கா.
மாமான்னு
ஆடி போடி ஓத்த பனைமரம் சூத்தின்னு.
ஐயோ ஐயோ ஐயோ
அடியே
ஏ கம்முடி.
ஐயோ.
மது என்ன
ஏ அக்கா,
முன்னாடி கூப்பிட்டா அவனை.
டாடி?
உன்னை பார்த்து என்னடி சொன்னாரு அவரு?
என்ன பார்த்தா அவன் எதுவுமே சொல்லல.
அப்ப யாருடி பணமா சொன்னது?
ஐயோ பணமர சூத்தின்னு சொன்னாருடி.
தொப்பு படம்.
ஏ
ஏண்டி
ஏய்
நம்மள எல்லாரும் அவர் சொல்லிட்டாண்டி.
உன்னை பார்த்தா பனைமர சூத்தின்னு சொன்னாரு.
ஏப்பா ஏ அக்கா, எங்களெல்லாம் நாங்களாம் சொல்லிட்டோம்.
பரவாயில்லையே. ஆ அப்படியா?
நீ கூட்டு பாரு.
கண்டிப்பா என் அழகுல மழகாதவங்க யாருமே கிடையாது.
நீ கூப்பிட்டா தாண்டி வருவாரு.
அப்படியா?
ஆமாடி
கூப்பிட்டுதான் ஆகணுமா?
கூட்டு தாண்டி அவரு.
கூப்பிடி.
அப்படியா தம்பி? அத்தா
ஆடி போடி ஓத்த ஓட்டி போன சூத்திய.
ஏய் உன்னை பார்த்து என்னடி சொன்னாரு எங்க மாமா?
உங்க மாமா தானே, நான் தான் ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னாருடி.
யாரு ஒட்டி பண்ண சூத்தி யாரு?
அப்ப யாருடி ஒட்டு?
ஐயோ கேட்டுச்சா?
ஏய் நம்ம எல்லாரும் மொத்தமா அழைச்சு பார்க்கலாம்டி.
கரெக்டா தாண்டி அப்படியே சொல்லிக்கிறாரு.
அடே அழகு வெளியே வாடா.
அடி வாடி என் கருத்த புள்ள ரெண்டு நாளாக உறக்கவல்ல. அடி வாடி என் கருத்த புள்ள ரெண்டு நாளாக உறக்கவல்ல. அடி அள்ளி போல கள்ளி நான் வந்தா போற தள்ளி உன் சொல்லிட்டு போடி. அடி அள்ளி போல கள்ளி நான் வந்தா போற தள்ளி உன் பதில சொல்லிட்டு போடி.
என்னம்மா குளிர்ல உதற பழுகுது குழந்தைக்கு.
என்னடா
ஏய் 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 என்னடா?
ஏய் என்னங்கடி? ஏய் வாடா போடான்னு சொல்லாதீங்கடி.
ஏய்
டேய்
Bloody nonsense stupid.
ஏய்
டேய்
என்ன?
என்னடா என்ன என்னடா எதுக்கு
ஏய் வாய மூடுங்கடி.
நீ வாய முடுறா, நீ வாய முடுறா.
நீ வாய மூடி, நீ வாய மூடி.
டேய் நீ வாய மூடுடா.
ஏய் எங்களை வாடி பாடி சொன்ன என் பையன் உனக்கு கல்யாண சமையல் காணாம போடு அப்படியே உனக்கு.
வாய மூடாடே. அடி போடி ராஜேந்திர அண்ணன் வச்சிருந்த பொண்ணு.
டேய் அவங்க ரெண்டு பேருக்கு நீ தான் டாபர் வேலை பாப்பியா?
இது என்னமோ பத்தினி மேலே பேசுது.
டேய் நீ என்ன உத்தமை பே உத்தமை மாரி பேசுற?
டேய் நான் உத்தமி மேலே பேசுறேன்னா.
உத்தமன்டா உத்தம.
ஆமா உத்தம மாரி பேசுறடா.
உத்தம உத்தம உத்தமடா.
ஆடி போடி பெரம்பங்காட்டு பசங்களை வச்சிருந்த பொண்ணு
டேய்
யாருடா அவளை பார்த்து அப்படி சொல்ற?
அவதான்.
போய் போய் அவளை சொல்றீங்க நியாயமா?
டேய்
தாண்டா என்ன ஏன்டா?
இது என்னமோ உத்தமி மேலே பேசுது. ஏன்டி உன் கதை எனக்கு தெரியாது.
டேய் ஊக்காது எனக்கு தெரியாது.
டேய் இருடா, அம்மா ராசாத்தி ஐ கொண்டு பாப்பாத்தி இந்த ஒரு எட்டு மணிக்கு காலத்து வச்சு அம்மாவை கேட்டு பாருடா, சொல்லுவாங்க பத்தினியா உத்தமியான்னு சொல்லிட்டு.
எட்டு வச்சு எட்டு மணிக்கு நீ எட்டு மணிக்கு எப்ப கால் எடுத்து வச்சு அப்பயே விரிச்சுக்கிச்சு பெரப்பனங்காடு.
ஆமாண்டா.
டேய்
பாவி.
என்ன
ஐயோ யோ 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 யோ.
எம்மா
சொல்லுடா.
டேய்
உன்னை என்னால சமாளிக்க முடியாதும்மா.
நான் வரலடா உன்னாண்ட. இப்போ
தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமை ஆடுமா.
பொறுமையா தானே ஆடுவேன்.
பலகை பூரா பழைய பலகை.
ஏய் என்ன இப்ப அதுக்கு?
டேய்
ஏண்டா நான் சொல்லிட்டு நான் முன்னாடியே ஊருல காலை எடுத்து வைக்கும் சொல்லவே பழகெல்லாம் ஸ்ட்ராங்கா வைங்க, நானும் எங்க மாமனும் ஆடுவோம், அதுல எதனா ஆயிடு போது.
ஐயோ ஆயிரம் பழுகுதே அம்மா.
நீ பாட்டு பாடி ஆடும் போது பொட்டிக்காரன் மிருதங்காரம் போய் போய் வரான் பின்னாடி பின்னாடியா.
ஏண்டா ஏன் போய் போய் வர சொல்லுடி.
ஏடி ஒரு ஆம்பளைய பார்த்து வாடா போடான்னு சொல்றீங்களே, என்னைக்கு இருந்தாலும் அந்த ஆம்பளை தாண்டி மேல,
ஆ
டேய் பொம்பளை தானே மேல,
டேய் என்னைக்கு அந்த பொம்பளை தாண்டா மேல, பொம்பளை
ஆம்பளை தாண்டி மேல.
பொம்பளை தானே மேல.
தாண்டா, பொம்பளை தாண்டா.
இரு ராஜேந்திரன் கேப்போம்.
அதெல்லாம் காலையா
ஆம்பளை மேலயா பொம்பளை மேலயா? டேய்
என்னடா பொம்பளை தாண்டா மேல.
டேய்
டேய் அத சொல்லு குட்டி, நல்லா இருக்கும்
வாடா சொல்லுடா.
ஏண்டி ஆம்பளை தான் மேலன்ற? ஐயோ சிரிப்பு பாடுறப்ப பொம்பளைங்களா அப்படியா?
டேய் டேய்
ஏண்டா அல்ல எங்க என்னடா
பார்த்து பல்லு சுள்ளிக்கு போகுது.
அழகு, டேய் அழகு, நாங்க ஆம்பளைக்கு ஆம்பளை,
என்ன
பொம்பளைக்கு பொம்பளை.
பொம்பளைக்கு பொம்பளைடா.
கொட்டாக்குள்ள துணி மாத்தமாயே பார்த்து நீங்க ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளை.
உனக்கு அதே வேலை தான்.
ஏன்டா ஒளிச்சு பாக்குற வேலையாடா உனக்கு?
டேய் உனக்கு அதே வேலை தான். எப்ப நாடகம் வைப்பாங்க, எப்ப இது மாதிரி துணி மாத்திட்டு பாக்கலாம்.
ஆ
அதே சிந்தில அதே சிந்தனையிலே இருக்கிறடா நீ எப்பயுமே.
ஆமா நான் பூத கண்ணாடி வச்சுன்னு பாக்குறேன். நான் தானே
ஆமாண்டா,
ஆமா ஆமா.
சொல்லுவாங்க மரக்காணத்துல என்ன.
தெரியும்டா என்ன உன்னை பத்தி.
பரவாயில்ல இருக்கட்டும்.
டேய்
ஏண்டி என்னைக்கா இருந்தாலும் ஒரு ஆம்பளை தாண்டி மேலன்ற
ஏய்
டேய் பொம்பளை தானே மேல,
பொம்பளை தாண்டா மேல,
எப்படி பொம்பளை மேலன்றீங்க?
ஆம்பளைங்க பண்ற வேலையை பொம்பளைங்க எல்லாம் இப்ப பண்றோம். எந்த வேலையும் செய்யல சொல்லு.
ஆம்பளைங்க பண்ற வேலையா? ஓ
எந்த வேலையும் நாங்க பண்ணல. நேத்து ஓட்டுறோம், கார் ஓட்டுறோம், பஸ் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம்,
எல்லாம் ஆ
டேய்,
எல்லாமே
ஓ
நாங்க விட்டா உன்னையே ஓட்டு வந்தா
ஓட்டுறோம்.
பரவாயில்ல. அப்ப நான் பண்ற எல்லா வேலையும் பண்ணுவீங்க.
பண்ணுவேன்டா.
நான் உக்காந்துட்டேன்,
நாங்களும் உக்காந்துட்டோம்.
நாங்களும் உக்காந்துட்டா நாங்களும் உக்காந்துட்டா நாங்களும் நீட்டுக்கிறோம்,
நான் காலை நீட்டிக்கினேன்,
டேய்
நான் காலை விரிக்கிறேன்.
நாங்களும் விரிக்கிறோம்.
அருமையா விரிக்கிறீங்க, பழக்கமா?
டேய்,
என்னடா பையா, என்னடா பையா,
என்னடி அப்ப இந்த ஆம்பளை பண்ற எல்லாத்தையும்
எல்லாத்தையும் நாங்களும்
பண்ணுவீங்க.
பண்ணுவோம்.
பாக்கலாமா?
பார்க்கலாம்டா, பார்க்கலாம்.
பாக்கலாமா? போட்டிக்கார, நீ யார் பக்கம்?
சத்தமா பேச சாப்பிடல.
நீ என் பக்கம், ஆம்பளைங்க பக்கம். தாளக்கார, நீ யார் பக்கம்?
நான் பாப்பா பக்கம்.
அதான் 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 அவன் மீச இல்லாத போட்டனா அப்பயே எனக்கு தெரியும்.
ஏய், அவர் எங்க ஆளுடா? டேய், அது
மிருதங்கார, நீ யார் பக்கம்?
பாத்தியாடா?
டேய் டேய்
கப்பல்ல பூரா பொட்டைங்களா தான் இருக்கிறானுங்க.
டேய்
நீ போட்டு தூக்க மாட்டேன்னு தெரிஞ்சு.
யார பார்த்து பொட்டன்ற?
மிருதங்காரு எங்க மாமாடா, எங்க வீட்டுக்காரர் அவர் தான்டா.
ஓ
எங்க வீட்டுக்காரு எங்க பக்கம் தான் இருப்பாரு. அவர் உன் பக்கம் வந்தானே வச்சுக்க, நைட்ல அவரை நறுக்கிடுவேன் நானும்.
எப்பா எப்பா என் மிருதங்க சக்கரவர்த்தி,
கிட்ட வந்தாருன்னா.
குழந்தை அழுப்பட்டான்டா, அப்பதான் தெரியுமா உனக்கு?
இந்த பார்ல எப்படிப்பா உருட்டுற?
டேய், உனக்கு ஏன்டா அதெல்லாம் லோல் பட்டு நான் கிடக்குறேன்.
ஏண்டா டேய், அவர் வீட்டுல நான் உருட்டேன், நான் விட்டேன் அவர் வீட்டு, எப்படின்னா நாங்க ஊட்டிக்கணும். நீ ஏன்டா வர எங்க குடும்பத்துல காலை வைக்கிற?
உனக்கு ஏன்டா?
அம்மா, உன்னை சுத்தி வர்றதுக்கே ஒரு வாரம் ஆகும் போல.
டேய், நாங்கெல்லாம் கண்ணு போட்டு கண்ணு வெட்டி
பரவாயில்ல. அப்ப நான் அந்த ஆம்பளை என்ன செஞ்சாலும் நீங்க செய்வீங்களா?
செய்வேன்டா,
டேய் பாத்துக்கலாம்.
பாத்துக்கலாமா? பாத்துக்கலாமா?
பார்க்கலாம்டா.
ரெடியா? வெத்தக்கார ரெடியா? பொடிக்கார ரெடியா? தாளக்கார நீ கிட்ட வராத, நீ பொம்பளைங்க பக்கம் கிட்ட வராத.
மிருதங்காரி யார் போய் கேட்டா அப்புறம் நீ மிருதங்காரி எங்க பக்கம் தான், மிருதங்காரி எங்க பக்கம் தான்.
ஓ ஓ மிருதங்கார நீ யார் பக்கம் டப்புன்னு சொல்லு. நீ ஆம்பளையா பொம்பளையா? பாத்துக்கினியா? ரெடியா? பாத்துக்கலாமாடி?
டேய், பாக்கலாம், இந்த ஊர்ல பாத்துக்கலாம்டா.
ஆம்பளை மேலையா பொம்பளை மேலையா? இந்த ஊர்ல பாத்துக்குவான்.
டேய்
தப்பா ராஜேந்திர அண்ணா,
டேய்
போன வருஷம் வரும்போதே உன்னை விட்டேன்.
டேய், நாங்க பார்த்து மிச்சதான் நீ பார்த்த.
பாக்கலாமா?
பா
தள்ளட்டா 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 தள்ளட்டா.
ஐயா
ஐயோ,
உமால பண்ணுங்கடி.
டேய் இதுவா?
இதத்தான் எங்களால பண்ண முடியாது.
ஐயோ நீ பண்ணா பண்ணு போறனா பண்ணு, எனக்கு என்னமா வந்து?
டேய் இது என்னால முடியும்.
இப்பயே பாருடா.
ஆ
தலத்தா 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 தலத்தா.
பாத்தியாடா பாருடா.
பாத்தியடா?
பொம்பளை விட எதுவுமே கிடையாதுடா.
பாருடா.
டேய்
டேய் டேய்
நான் நல்லா பாத்துட்டுமா. பாப்பா பேண்ட் சூத்து கிழமும் வந்துடுச்சு பழுகுது.
ஏன்
மேட மேலே சூத்தா இருக்கு நடக்குது.
வாய் மேலே போடுவேன்.
டேய் சுத்திங்க தாண்டா வந்த ஆளு.
அப்ப இந்த ஆம்பளை பண்ற எல்லாத்தையும்
நாங்களும் செய்வோம்.
பண்ணுவேன்டா.
பண்ணுவேன்டா.
இப்ப பாத்து முண்டி. போட்டிக்காரே நீ யார் பக்கம்? மைதக்காரே நீ யார் பக்கம்?
டேய் தாளக்கார கேட்டா.
என்னடா உங்க ஆளுங்க பேசவே மாட்டாங்க, பேசவே மாட்டாங்கடா உங்களா.
ஓ பனி டைம் நாங்க பேசுறது போரிமா தான் கேட்கும்.
ஓ.